ரச்சின் ரவீந்திரா அவங்க டிராப் பண்ணும்பொழுது எனக்கு இது csk கிடையாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபர்ஸ்ட் தோணுச்சு ஒண்ணு.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ருதுராஜ் கெய்க்வாட் ஒன் டவுன்ல வந்தாரு. ரஹானே ஓப்பன் பண்ணாரு. இதுவுமே csk கிடையாது.
csk கிடையாது.
இது பண்ண மாட்டாங்களே அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அன்னைக்கு லக்னோட்ட தோத்த காரணம் பனி வந்துருச்சு.
ஆமா.
டாஸ் சொன்னாங்க.
டியூ ஜாஸ்தி இருந்ததுன்னு சொன்னாங்க.
ஏங்க நம்ம ஊர்ல சென்னை செம்மையா வெயில் அடிக்குது.
ஆமா.
சத்தியமா வெயில் அடிக்குது. எனக்கெல்லாம் பனின்னா நம்பவே முடியல. ஆனா டிவியில காட்டும்போது அடிச்சுக்கிட்டு இருக்குது.
சோ அதுதான் நானும் யோசிச்சேங்க. 100 டிகிரி செல்சியஸ்ல அடிச்சிட்டு இருக்கு. எங்கங்க பனிக்கு போறதுங்க?
பனி பெய்யுது தானே எனக்கு நானும் யோசிக்கிறேன். பனியா? பனியா இப்படி தலையெல்லாம் தொட்டு பார்க்குறேன்.
வேர்வெல்ல வருது அப்படிங்கிற மாரி இருந்துச்சு.
அதாங்க தலைய தொட்டு பார்க்குறேன் பனி இல்ல. ஆனா அன்னைக்கு டிவியில காமிக்கிறாங்க. அங்க ஒரு சென்னையில jadeja இல்லாம 4 ஓவர், jadejaவோட 4 ஓவர் இல்லாம csk தாண்டவே மாட்டாங்க.
கடக்க முடியாது. ஆமா.
ஸோ அதனால தான் அவர் கேப்டனா போட்டாங்க. பட் மேபி அவர் வந்து ஒதுங்கிட்டாரு. ஆனா இன்னொரு பக்கம் ருதுராஜ் கெய்க்வாட் இப்ப சென்னை பாயா நான் பார்க்குறேன். ஸோ சென்னை பாய் ரோஹித் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே மாட்டினாரு. அதெல்லாம் அந்த முதல் ஓவருக்குள்ளே எடுக்கணுங்கிற பிளான்லாம் இருக்காது. ட்ரெண்ட் போல்டோட 2 ஓவருக்குள்ள எடுக்கணும். இல்லை பவர் பிளேக்குள்ள அவர் எடுத்துடணும். செட்டில் ஆகக்கூடாது. எடுத்துட்டாங்க. அது கரெக்டாக மாட்டினாரு. இஷான் கிஷனுக்கு வெளியில பாலை விட்டு அவரை தேட வைக்கணும். அதை பண்ணணும்.
ஆ, ஆ, ஆ.
இப்போ அதே மாதிரி சூரியகுமார் யாதவ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பவர் பிளேவே தேவை கிடையாது. அதாவது பவர் பிளேலாம் யாருன்னா அந்த டைமிங், அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி தரையோட ஆடுறவங்களுக்கு தான் அந்த பவர் பிளே, கேப்பை பார்த்து ஆடுறவங்களாம். சூரியகுமார் யாதவ்லாம் கேப்பை பார்ப்பாரு. கேப்பை பார்க்கறதுனா பவர் பிளே தாண்டி அந்த அவருக்கு இந்த இன்சைட் சர்க்கிள் பார்க்க மாட்டார். அவுட் சைட் சர்க்கிள் பார்த்து அவருக்கு மேலே அடிக்கிறவர் தான்.
சென்னை மேட்ச், லக்னோ மேட்ச பத்தி நம்ம பேசியே ஆகணும். 2 மேட்சுமே சென்னை வந்து தோத்துருக்காங்க. சோ மத்த டீம் கிட்ட ஆதிக்கமா இருந்த சென்னை லக்னோ கிட்ட அடி வாங்குறது ஏன் அப்படிங்கிறது மட்டும் ஒரு கேள்வியா இருக்கு ப்ரோ.
லக்னோ கிட்ட மட்டும் இல்லை, ஆக்சுவலி பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் 2 விஷயத்தையும் அவங்க யோசிக்கணும். 2 விஷயம் இல்லை, 2 பக்கமும் யோசிக்கணும். பேட்டிங் ஃப்ளமிங் சொன்னார், எங்களுக்கு இன்னும் சரியான பேலன்ஸான சைடு அமையலை அப்படிங்கிற சொன்னார். சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு பேலன்ஸான சைடு அமையலையா? நானும் கொஞ்சம் ஸ்லைட்டாக ஒரு மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸ் பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு, ஏன்னா இத்தனை வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து லெவன்ஸ் விஷயத்துல என்னை யோசிக்க வைக்கவே மாட்டாங்க.
ஆமா. ஆ.
மற்ற டீம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே இன்னைக்கு மேட்ச் சேப்பாக்கில் ஆட போகிறோம், பக்கத்தில் வந்து கடல் காற்று இருக்கு, காற்று அடிக்கும், அதனால இப்படி காற்று அடிக்குங்களா ஸ்பின்னர் எடுத்து போகலாமா, அந்த பக்கம் தோனி இருக்கிறாரு நம்பர் 7, அதனால இப்படியே சும்மா ஒரு கால்குலேஷன் போட்டு எடுத்து டாக்டிக்கலாக ஏதாவது பண்ணணும், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும், வித்தியாசம் பண்ணணும்னு பண்ணுவாங்க.
அ.
பட் csk இது வரைக்கும் அப்படி பண்ணவே மாட்டாங்க. ஒரு பிளேயர் ஃபார்ம் அவுட்ல இருந்தாங்கன்னா நம்ம சொல்லுவோம் அந்த டீம் அந்த பிளேயர் ஃபார்ம் அவுட்ல இருக்காரு, அதனால அந்த பிளேயருக்கு பதிலாக இவங்களை எடுத்துட்டு வருவாங்க. csk அதை பண்ணவே மாட்டாங்க கடைசி வரைக்கும். ஆனால் ரச்சின் ரவீந்திரா அவங்க ட்ராப் பண்ணும்பொழுது எனக்கு இது csk கிடையாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபர்ஸ்ட் தோணுச்சு ஒன்று.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ருதுராஜ் கெய்க்வாட் ஒன் டவுன்ல வந்தாரு, ரஹானே ஓப்பன் பண்ணாரு. இதுவுமே csk கிடையாது, இது பண்ண மாட்டாங்களே அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு.
csk கிடையாது.
கேப்டன் மாறினதுனால இதெல்லாம் நடக்குதா அப்படின்னாலும் ஃப்ளமிங் இன்னும் அங்கதான் இருந்துகிட்டு இருக்கிறாருங்கிறதுனாலையும் தென் வின் ஜெயிச்ச ஒரு கேப்டன் தோனி இருக்காரு, இங்க பாரு தம்பி இப்படி இது ஜெயிக்கிறதுக்கான ஃபார்முலா இதுதான், இது நீங்க பண்ணு அப்படிங்கிறத சூத்திரத்தை நான் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் நீங்க எதுக்கு லேகி அரைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அது. ஸோ அப்படிங்கும் பொழுது ஸோ இந்த இடத்துல ரஹானே ஒன் டவுன்ல நல்லா தான் விளையாண்டுருந்தார். 30 30 ரன் வந்துச்சு. ஸோ உங்களுக்கு என்ன இன்னும் ரச்சின் ரவீந்திரா கிளிக் ஆகல. டெவோன் கான்வே போன இடத்துல ரச்சின் ரவீந்திரா கிளிக் ஆகல. கொடுங்கன்னு ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா ஸோ டெஃபினட்டாக ஆடி இருப்பாரு. CSK வந்து ஒரு பயத்தில் வச்சிருக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு நீ இருப்பியா மாட்டியா, இனி கடைசி வரைக்கும் இருப்பேங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுப்பாங்க. பட் ஆனால் மேபி அந்த ஒரு பயம் அங்கே பிளேயர்ஸ்களுக்கு வந்துருச்சோ. ஏன்னா ரச்சின் ரவீந்திரா ட்ராப் பண்ணியிருக்காங்க. தென் பேட்டிங் ஆர்டர் சேஞ்ச் ஆகுது. தென் ஜடேஜா இப்போ மேலே வராரு அப்படிங்கிறதெல்லாமே சில பல விஷயங்கள். இன்னும் சமீர் ரிஸ்வியோட ரோல் என்னங்கிறது கிளியராக கிளாரிஃபை ஆகலை. ஸோ இது டோட்டலாக CSK இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா CSKனா ரோல் கிளியராக இருக்கும், இவங்க தான் அவங்க தான் அப்படிங்கிறது கிளியராக இருக்கும். பட் இங்கே அது இல்லை. தென் பவுலிங்கில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பத்திரனா ஜடேஜா சேப் அன்னைக்கு லக்னோட்ட தோத்த காரணம் பனி வந்துருச்சு.
ஆமா.
டாஸ் சொன்னாங்க.
டியூ ஜாஸ்தி இருந்ததுன்னு சொன்னாங்க.
எங்க நம்ம ஊர்ல சென்னை செம்மையா வெயில் அடிக்குது, சத்தியமா வெயில் அடிக்குது.
ஆமா.
எனக்கெல்லாம் பனின்னா நம்பவே முடியல. ஆனா டிவியில காட்டும் போது அடிச்சுக்கிட்டு இருக்குது, பனி பெய்யுது தானே எனக்கு நானும் யோசிக்கிறேன், பனியா பனியா இப்படி தலையெல்லாம் தொட்டு பார்க்குறேன்.
அதுதான் நானும் யோசிச்சேங்க. 100 டிகிரி செல்சியஸ்ல அடிச்சிட்டு இருக்கு. எங்கெங்க பனிக்கு போறதுங்க? வேர்வெல்ல வருது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
அதாங்க இப்போ தலையை தொட்டு பார்க்குறேன் பனி இல்லை. ஆனா அன்னைக்கு டிவியில காமிக்கிறாங்க. அங்க ஒரு கேமரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஒரு அந்த இந்த அது என்னது ஏதோ ஒரு படத்துல ஒரு ரோபோ மாதிரி ஓடிட்டு இருக்கும்.
ஓகே.
அது டயர்ல பனி கயிறு போட்டு இழுப்பாங்க, பனிக்காக இழுப்பாங்க. ஆனா அதுவுமே நான் நம்ப மாட்டேன். இப்போ அது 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 அதுல அது பனி இருக்குதா இல்லையான்னு சும்மாவே பண்ணுவாங்க. அந்த டயர்ல பார்க்கும்போது தண்ணியா இருந்துச்சு. பனி இருக்குது கிரவுண்ட்ல, பனி இருந்துச்சு கிரவுண்ட்.
இருக்குது. ஓகே.
அதனால தான் ஜடேஜாவை 2 ஓவரோட கட் பண்ணியிருந்திருக்கிறேன். ஆனா தோனியா இருந்தா ஒரு கேம்பிள் போயிருந்திருப்பாரோன்னு நான் நினைக்கிறேன். ஆனா எக்ஸ்ட்ரா ஓவர் ஜடேஜாவுக்கு கொடுக்கல. ஸோ அப்படிங்கும்பொழுது ஸோ ஜடேஜா பத்திரனா நம்பி தான் டோட்டலா பவுலிங் யூனிட் இருக்குது.
இருக்குது.
இன் தீபக் சஹர் எஸ் டெஃபினட்டா அப்படிதான் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
CSK பொறுத்த வரைக்கும்.
பட் முஸ்தபிசுர் ரஹ்மான் இப்போ போறாரு, கிளீசன் வராரு. கிளீசன் வந்து ஏதாவது ஒரு ஒளியை கொடுத்துட்டாரு அப்படின்னா ஓகே டன். ஆனால் CSKயோட பவுலிங் இன்னும் பேட்டிங் ஒரு பக்கம் கீழே இருக்குன்னா அதை விட கீழே ஸோ பவுலிங் இருக்குது.
பவுலிங் இருக்கு.
ஸோ அதனால தான் வந்து தோக்குறாங்க. தென் ருதுராஜ் கெய்க்வாட் அன்லக்கிலி டாஸ் அப்படிங்கிறது அவர் கையில் இருக்க மாட்டேது. ஏன்னா டாஸ் நிறைய லாஸ் பண்றாரு, அதை அவரை ப்ளேம் பண்ண முடியாது.
ஆமா, ஆமா.
தென் பவுலர்ஸ்களை நான் பவுலர்ஸ்களை ப்ளேம் பண்ண மாட்டேன். ஏன்னா இந்த ஐபிஎல்ல எல்லா பவுலர்ஸ்களும் சொதப்புறாங்க சரிங்களா.
ஆமா, ஆமா.
ஒன்னே ஒன்று வேணா ஒன்று பண்ணலாம். பேட்டிங் நல்லா பண்ணிட்டாங்க CSK. அன்னைக்கு 210 அப்படிங்கிறத வந்து ஸோ யோசிச்சுக்கலாம். டியூ வருது, ஸ்பின்னை யூஸ் பண்ண முடியாது, அப்போ 240 230 அடிங்கிறா அப்படிங்கிற அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் அவ்வளோ தூரம் வந்துருக்காது சரிங்களா. இங்கே டேரல் மிச்சரை பற்றி பேசவே இல்லை. ஏன்னா டேரில் மிட்செல் கொஞ்சம் ஸ்லோவாக ஆடிட்டு இருக்காரு.
ரொம்ப ஸ்லோவா ஃபார்ம் இல்ல. எந்த மேட்சும் பெர்ஃபார்மன்ஸே இல்ல.
டோட்டலாகவே அவர் ஒரு மாதிரி ஹாஃபாக தான் இருக்கிறாரு. முன்ன வந்து பார்த்தீங்கன்னா வாட்சன் மட்டும் தான் ஆஃபாக இருந்தார். பட் இப்போ மேலே இப்போ 2 பேர் ஆஃபாக இருக்காங்க. மேபி அது கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நாங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லையோ. ஏன்னா தோனி அடிக்கிற இந்த 20 22 ரன் 28 ரன் தான் காப்பாற்றி அது ஒரு 200ங்கிற மார்ஜினுக்கு கொண்டு போயிட்டு தான் இருந்துகிட்டு இருந்தது இதற்கு முன்னாடி வரைக்கும்.
கொண்டு போகுது.
ஆனால் ஒவ்வொரு தடவையும் வந்து அது துபே, ஒவ்வொரு தடவையும் ருதுராஜ் கெய்க்வாட், ஒவ்வொரு தடவையும் தோனி, இவங்க 3 பேர் தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணால் அது அது செட் ஆகாது.
செட் ஆகாது.
ஸோ ஒரு 11 பேரை என்ன சொல்லி ஒரு 6 பேர் பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு 4 பேர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணால் செகண்ட் இன்னிங்ஸ்ல ஒரு இன்னும் 2 3 பேர் 7 பேர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணால் மேட்ச் ஜெயிப்பாங்க. பட் CSK பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது. CSKயோட ஸ்ட்ரென்த் அண்ட் இந்த ஐபிஎல்ல பேட்டர்ஸ் கலக்குறாங்க. பட் CSK வேற CSK பேட்டர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற கொஸ்டின்.
அதுதான். இந்த ரஹானே, ரச்சின், மிச்சல் இதுல குழம்புறாங்களா CSK அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
எனக்கு ரஹானே விஷயத்துல குழம்ப வேணாம்னு சொல்லுவேன். ரஹானே ஒன் டவுன்ல விட்டுருங்க. ருட்டு நீங்க ஓப்பன் வாங்க. நீங்க ஓப்பனா நல்லா ஆடுறீங்க.
அதாவது 100 அடிச்சதுனால இல்ல. அதுக்கு முன்னாடி வந்து அவர் கேகேஆருக்கு அகேன்ஸ்டா 50 அடிக்கும் போதே தோணுச்சு. நல்லா கான்ஃபிடென்ட்டா இருக்கிறாரு. மெச்சூரிட்டி, கான்ஃபிடென்ட் கிடையாது, மெச்சூரிட்டி.
ஆ, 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 ஆ.
எப்படின்னா நீங்க வந்து ஃபார்ம் அவுட்ல இருக்கீங்க. இப்போ கௌதம் வந்து ஒரு மாதிரி புதுசா இருக்கிறாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் படபட படபடன்னு ஒரு 10 மணி நேரத்துக்கு பேசாம ஃபர்ஸ்ட் அழகா உட்காந்து நின்று ஒரு லிங்க் பேசிட்டு போகணும். ஓகேங்களா? திரும்ப அது ஒரு கான்ஃபிடென்ட் வச்சு திரும்பி அடுத்தது வந்து ஒரு ஷோ நான் பண்றேன், திரும்பி அந்த ஷோ வச்சு திரும்பி அடுத்து நான் வந்து ஒரு மேரத்தான் ரெக்கார்ட் பண்றேன். ருத்ராஜ் கெய்க்வாட் அதை தான் பண்ணாரு அன்னைக்கு. ஒரு okay score board pressure கிடையாது. ஸோ நான் ஒரு 50 இங்கே பொறுமையாக தள்ளி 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 50 அடிக்கிறேன், அடிச்சாரா? திரும்பி அடுத்து எம்ஐ கூட பிக் மேட்ச், ஒரு பிக் டீம் கூட, ஒரு மும்பை கூட ஒரு 50 அதை கன்வெர்ட் பண்ணாரா? சரி, அந்த 50க்கு அந்த 50க்கு டிஃப்ரெண்ட் இருக்குது, அந்த 50 கன்வெர்ட் பண்ணாரா? திரும்ப அடுத்து லக்னோ கூட ஒரு டீசெண்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரா? திரும்ப ஹோமுக்கு வந்துட்டோம், தென் ஒரு 100 அடிச்சாரு. ஸோ அந்த அந்த 50 நான் மும்பை கூட அடிச்ச 50 நான் வேற மாதிரி பார்க்குறேன். ஸோ அது அப்படியே அந்த 50க்கு மேலே ஒரு 50, தென் லக்னோக்கு டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ், தென் அதுக்கப்புறம் ஒரு 100. ஸோ அந்த மெச்சூரிட்டி பார்க்குறேன். அந்த மெச்சூரிட்டி ருட்டு கிட்ட மட்டும் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல வந்துச்சு, அதை மைண்டை போட்டு ஆனார்னா T20 world கப்ல ஒய் not Ruturaj கெய்க்வாத்னு ஒரு கேள்வி கேட்போம். அண்ட் நான் டெஃபினட்டாக சொல்றேன், ருதுராஜ் கெய்க்வாட் பேட்டிங்ல சூப்பரா பண்றாரு. நான் அதாவது ஒருத்தனை கேப்டன் எப்படி தெரியுமா கௌதம் சூஸ் பண்ணுவாங்க நான் பிலீவ் பண்றேன். அந்த கேப்டன் ஹோம்ல வந்து ஹோம்ல அவர் கான்ஃபிடண்டா இருக்கணும். என்னன்னா 2 ரோல் பண்றாங்க. ஒரு கேப்டனா இருக்கிறவர் பேட்டிங்கும் பண்ணுவாரு, இல்ல பவுலிங் பண்ணி, இல்ல பவுலிங் கேப்டனா இருப்பாரு, இல்ல பேட்டர் கேப்டனா இருப்பாரு.
பேட்டர் கேப்டனா இருப்பாரு.
ஸோ அவரால் இங்க ஹோம்ல பேட்ல இருந்து ரன் அவரால் எடுத்துட முடியும், கான்ஃபிடன்ட் எடுத்துட முடியும்னா அவரால் கேப்டன்சி நல்லா பண்ண முடியும், அதை அஃபெக்ட் பண்ணாது, ஜெயிச்சு கொடுத்துருவாங்க நம்பிக்கையில அது பண்ணுவாங்க.
ஆமா.
ஸோ இது jadeja அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் போகும்போது சென்னையில jadeja இல்லாம 4 ஓவர், ஜடேஜாவோட 4 ஓவர் இல்லாம csk தாண்டவே மாட்டாங்க.
கடக்க முடியாது. ஆமா.
ஸோ அதனால தான் அவர் கேப்டனா போட்டாங்க. பட் மேபி அவர் வந்து ஒதுங்கிட்டாரு. ஆனா இன்னொரு பக்கம் ருதுராஜ் கெய்க்வாட் இப்போ சென்னை பாயா நான் பாக்குறேன். ஸோ சென்னை பாய் கரெக்டா ரன் அடிக்கிறாரு, நம்பிக்கை இருக்குது. அண்ட் கண்டிப்பா சென்னை கரை சேர்த்துறாரு. பட் கேப்டன்சில மட்டும் எஸ் ஒரு ஆர்டினரி கேப்டனா இல்லாம ஒரு எக்ஸ்ட்ரானரியான கேப்டனா கொஞ்சம் யோசிச்சாரு அப்படின்னா இன்னும் அந்த அவேர்னஸ், அதாவது அவேர்னஸ்.
இன்னும் கொஞ்சம் டவுட் இருக்கிற ஒரு கேப்டனா தான் இருக்கிறாங்க.
ஸோ dhoni அளவுக்கு அவேர்னஸ், கேம் அவேர்னஸ் யாருக்கும் முடியாது, யாருக்கும் முடியாது.
இல்ல.
dhoni, நான் dhoniயோட ஷூக்குள்ள dhoni அளவு நான் கம்பேர் பண்ணவே கிடையாது. ஓகேங்களா? இங்க நான் ருதுராஜ் கெய்க்வாட் அவரோட அவேர்னஸ் லெவல் அதை பத்தி நான் பேசிட்டு இருக்கிறேன். ஸோ அவரோட அவேர்னஸ் லெவல் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருந்தது. தென் அந்த அவேர்னஸ் லெவல் டீம்ல இருக்கிறவங்களுக்கு இருந்ததுன்னா, அதான் சொல்றேங்க, திரும்ப சொல்றேன், அன்னைக்கு டியூ வருது, நம்ம செகண்ட் நம்ம கிட்ட ஸ்பின்னர்ஸை யூஸ் பண்ண முடியாது. ஸோ இதுதான் அங்கே மேட்ரு. ஸோ எதோ பேசி எங்கெங்கேயோ வந்துட்டோம்.
ஆமா.
பட் இதுதான் ஒரு விஷயம்.
ருத்ராஜ்
அந்த கடைசியா csk Lucknow கிட்ட தோத்ததுக்கும் அண்ட் இந்த சீசன்ல csk எப்படி இருக்கிறதுக்கான ரீசன் அதுதான்.
ரீசன் இருக்கும். ராஜஸ்தான் ராயல்ஸ், கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஒரு மாதிரி பயத்தை காமிக்கிறாங்க எல்லா டீமுக்கும். டாப் ஆர்டர்ல இருந்துட்டு நாங்களும் இருக்கோம், நீங்க என்ன கப்பு வந்து CSKங்கிறீங்க, மும்பைங்கிறீங்க, ஆர்சிபிங்கிறீங்க, இல்ல நாங்க இருக்கோங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஃபைட் பண்றாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கா அந்த சீசன் ஃபைனல்?
ஆர்ஆர் வந்து எங்க வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா, வாய்ப்புங்கிறத தாண்டி நான் டீமை பத்தி பேசினாவே அது ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா,
அதாவது ஆர்ஆர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாய்ப்பு அவங்களுக்கு அந்த ஃபைனல் தொடறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ஏன் சொல்றேன்னா கௌதம், எப்படின்னா அவங்க வந்து டாக்டிக்கலா ஆடுறாங்க. எனக்கு மும்பை மேட்ச் பார்க்கும்போது ஒரு மாதிரி கிளியரா தெரிஞ்சுச்சு. என்ன பண்ணாங்கன்னா, இந்த 2 ஓவருக்குள்ள இந்த அதாவது ஸ்கெட்ச் போடுவாங்கல்ல, இவரை இந்த ஓவருக்குள்ள எடுத்துடணும். ரோஹித் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே மாட்டினாரு. அதெல்லாம் அந்த உதவ ஓவருக்குள்ளே எடுக்கணுங்கிற பிளான்லாம் இருக்காது. ட்ரெண்ட் போல்ட்டோட 2 ஓவருக்குள்ள எடுக்கணும், இல்லை பவர் பிளேக்குள்ள அவர் எடுத்துடணும், செட்டில் ஆகக்கூடாது. எடுத்துட்டாங்க. அது கரெக்டாக மாட்டினாரு. அவர் எப்பயும் ஒரு பிக் ஷாட் போவார், ஆனால் மாட்டுவார், மாட்டிட்டாங்க. தென் அதுக்கப்புறம் இஷான் கிஷனுக்கு வெளியில பாலை விட்டு அவரை தேட வைக்கணும், அது பண்ணணும்.
ஆ, ஆ, ஆ.
இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீகாக், இஷான் கிஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளில பால் எடுத்துட்டு போய் தேட வைக்கணும். ஸோ நம்ம அதை பண்ணுவோம், நம்ம அதை பண்ணிகிட்டே இருப்போம், கிடைக்கும். ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சந்தீப் சர்மா யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியகுமார் யாதவை நம்ம முன்னாடியே வர வைக்கணும், பவர் பிளேக்குள்ளே வர வைக்கணும். இப்போ மேக்ஸ்வெல்ல நான் அப்படி தான் பிளான் பண்ணுவாங்க. மேக்ஸ்வெல், சூரியகுமார் யாதவ் மாதிரியான பிளேயர்ஸ் நான் அவங்கள பவர் பிளேக்குள்ளே வர வச்சு அவங்களுக்குள்ள ஒரு ப்ரெஷரை போடுவேன். ஏன் அவங்க ப்ரெஷர்லேருந்து அடிச்சது இல்லையா, அடிப்பாங்க. பட் எல்லா நாளும் அன்றைக்கி அவங்களால ப்ரெஷரில் ஆட முடியாது. தென் பவர் பிளேக்குள்ளே அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா இதுல சூரியகுமார் யாதவ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பவர் பிளேவே தேவை கிடையாது. அதாவது பவர் பிளேலாம் யாருன்னா அந்த டைமிங், அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி தரையோட ஆடுறவங்களுக்கு தான் அந்த பவர் பிளே, கேப்பை பார்த்து ஆடுறவங்களாம்.
ஆமா.
சூரியகுமார் யாதவ்லாம் கேப்பை பார்ப்பாரு. கேப்பை பார்க்கறதுனா பவர் பிளே தாண்டி அந்த அவருக்கு இந்த இன்சைட் சர்க்கிள் பார்க்க மாட்டார், அவுட் சைட் சர்க்கிள் பார்த்து அவருக்கு மேலே அடிக்கிறவர் தான். அப்படிங்கனால அவர் 6வது ஓவருக்கு மேலே 7வது ஓவருக்கு மேலே வர்றதான் கரெக்டாக இருக்கும்.
ஆமா, ஆமா.
அவரை முன்னாடியே வர வச்சு அவர் எப்படியாவது விக்கெட் எடுக்கணும், எப்படியாவது விக்கெட் எடுக்கணும்.
அந்த பிரஷர் குடுக்குறாங்க.
அவரை வந்து முன்னாடி வர வச்சு 10 ஓவர், அவர் 4 ஓவருக்கு மேலே நிற்கக்கூடாது, வைக்கணும். ஆனால் அவர் வந்தாங்க, வந்து உடனே எடுத்தாங்க. ஸோ 3 விக்கெட் எடுத்தாச்சா. தென் அதுக்கப்புறம் யங்ஸ்டர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக எப்படி நேகல் வதேரா, திலக் வர்மாலாம் ஆடும்போது ஒரு ப்ரெஷர் கண்டிப்பாக விழும். ஆனால் அங்கே தான் ராஜஸ்தான் ராயல்ஸ் லைட்டாக ஒரு மாதிரி சஞ்சு சாம்சன் அனிமேட்டடாக இருந்தார், கோவப்பட்டார், பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அங்கே தான் நழுவுச்சு.
ஆமா, ஆமா.
ஆனால் அந்த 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 மிடில் ஓவருக்கு தாண்டி போயிட்டீங்கன்னா சஹல் தான் அவங்களுக்கு வெப்பன், அஸ்வின் தான் வெப்பன்.
ம்.
அண்ட் அஸ்வின் விக்கெட் எடுக்கல. ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவருமே இதுதான் ஓகேங்களா, விக்கெட் வரல. பட் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ரன்னு கொடுக்காம போகணும் அப்படிங்கிறத அவர் தெளிவாக இருந்தார். அதில் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் அவர் ஆல்மோஸ்ட் இருந்தார்னு நினைக்கிறேன். தென் லாஸ்ட் 4 ஓவரில் சந்தீப் சர்மாவை எப்படியும் கொண்டு வந்துருவாங்க. ஆக்சுவலி இப்போ ஜாஸ் பட்லருக்கு உடம்பு சரியில்லைங்கிறனால தான் இம்பாக்ட் சப்பா அவர் வராரு.
ஆமா.
இல்லைன்னா சந்தீப் சர்மா தான் இம்பாக்ட் சப்பா வருவார். கரெக்டாக அந்த டீம் தான் இம்பாக்ட் சப்பா யூஸ் பண்ணுறாங்க. என்னன்னா சந்தீப் சர்மாவுக்கு நியூ பால் கொடுக்குறாங்க, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ம்.
ஏன்னா ரோஹித், விராட் கோலி இவங்களுக்கு அகேன்ஸ்டா சந்தீப் சர்மா நல்லா ரெக்கார்ட் வச்சிருக்காரு. ஸோ அதனால ரோஹித்தை கொடுத்து பார்ப்போம், ரோஹித் வரைக்கும் கூட ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போமேனு ட்ரை பண்ணாங்க. அதுக்கு முன்னாடியே ட்ரெண்ட் போல்ட் அவர் விக்கெட் எடுத்துறாரு. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், இஷான் கிருஷ்ணன் இருந்தாச்சா. இங்க வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் 4 ஓவர்ல ஒரு 4 விக்கெட். அந்த கடைசி ஓவர்ல வெறும் 3 ரன் தான் ஒன்று கொடுத்தாரு.
ம். ஆமா.
அந்த லாஸ்ட் 3 ஓவர்ல பாத்தீங்கன்னா அந்த லாஸ்ட் 4 ஓவர் டெத் ஓவர்ல சஹல் அவங்களுக்கு போறது நல்ல ஒரு பவுலர் இருக்காரு. அன்னைக்கு பிஷ்ணோய் CSK கிட்ட 17 ரன் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். ஆனா சஹல் அதை கொடுக்க மாட்டார். சஹலுக்கு தெரியும் ஓகேங்களா. சஹல் அந்த பிக்கர் சைடு சூப்பரா யூஸ் பண்ணுவாரு. ஸோ அந்த பிக்கர் சைடு தான் அழகா இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுவார் நினைக்கிறேன் சஞ்சு சாம்சன். ஏன்னா அந்த பிக்கர் சைடில் ஒரு சஹல் நல்லா போறாரு, சந்தீப் சர்மா நல்லா போறாரு.
ம்.
ஒரு ஸ்மால் சைடில் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்ட் போல்ட் அவேஷ் கான், ஐயோ டெத் ஓவர்ல அவேஷ் கான், அந்த Avesh Khan death over love story வேற மாதிரி இருக்குங்க. அன்னைக்கு ஒரே ஒரு மேட்ச் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு மேட்ச் தோத்து கொடுத்தாரு.
ம், ம்.
மற்றபடி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவேஷ் கான் சரி அவங்க டெத்தோ எது முக்கியமான கட்டத்துல அந்த லாஸ்ட் 4 ஓவர்ல போடுறதுக்கு சஹல் இருக்காரு, அவேஷ் கான் இருக்காரு, ட்ரெண்ட் போல்ட் டெத் ஓவர்ல சரியா பண்ணலாலும் இவங்க இருக்கிறாங்க. ஸோ சந்தீப் சர்மா 3 பேர் இருக்காங்க. இன்னும் மேபி அவங்க சப்ஸ்டியூட் மாதிரி நீங்க வச்சுனா ட்ரெண்ட் போல்ட் இருக்காங்க. ஸோ இந்த 4 பேர் டெத் ஓவர்ல இருக்கும் பொழுது டீமுக்கு வேற என்னங்க, எந்த டீமுக்கும் இந்த பவுலிங் அமையல. ஆனால் சஞ்சு சாம்சன் பிச்சு தென் இந்த பவுலர்ஸுகள் வச்சு செம்மையா பண்றாரு.
அமையல. செம்மையா மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிருக்கு.
நான் பேட்டிங் வேணா பேசலாம். ஹெட்மயர் அங்க அடிக்கிறாரு, ஜாஸ்பர் அலங் 100 அடிச்சாரு, சஞ்சு சாம்சன் கன்சிஸ்டன்டா ஆடிட்டு இருக்காரு, ஜெய்ஸ்வால் அடிக்கிறாரு.
ஆடிட்டு இருக்கிறாரு. ஜெய்ஸ்வால் நல்லா அடிச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஆனா பவுலிங் ஒரு மாதிரி ரொம்ப செம்மையா இம்ப்ரெஸ் பண்றாங்க.
செம்மையா செட் ஆயிருக்கு.
செம்மையா இம்ப்ரெஸ் பண்றாங்க. அதனால தான் அவங்க ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
மேபி இந்த சீசன்ல மத்த எல்லா டீம்லயும் பவுலர்ஸ் வீக்கா இருந்து ஆர்ஆர்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தான் அது முன்ன போயிட்டு இருக்கு.
எம்ஐ சூப்பரா இருக்கிறாங்க.
ஆமா.
அவங்க யூஸ் பண்ணிக்க மாட்றாங்க.
ஆமா.
ரிசோர்ஸ் அவங்க ரிசோர்ஸை பயன்படுத்திக்க மாட்றாங்க. பட் ஆர்ஆர் அதை சரியா பயன்படுத்துறாங்க.
பயன்படுத்துறாங்க.
பவுலர்கள் எக்ஸிகியூஷன் ரொம்ப சரியா இருக்கு. அதுதான் மேட்டர்.
ஆர்டர் வர்றது கரெக்ட்டா இருக்கு இல்லைங்களா?
இல்ல ஆர்டர் வர்றதுங்க எக்ஸிகியூஷன் கரெக்டா இருக்கு. சி தெரியுது, ப்ரெஷர் போடுறாங்க. அது அந்த பிக், அதான் bigger side small side. Sandeep Sharma ball வந்து அன்னைக்கு திம்பே விட்டு அடிச்சாரு. காத்துல பால் ஒரு 10 நிமிஷம் இருந்துச்சு. ஆனா கரெக்டா அங்க ஃபீல்ட்ல 2 பேர் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க.
ஆமா.
பிக்கர் சைடு நீ எப்படி நீ நான் ஷார்ட்டா தான் போடுவேன், நீ அடிச்சு அடிச்சு முடிஞ்சா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு 2 ஃபீல்டர் வைக்க, 2 ஃபீல்டர் டீப் மிட் விக்கெட் பக்கத்துல வைக்கும் பொழுது கேட்ச் போகும். அது மீறி 6 போச்சுன்னா நீ எத்தனை 5 ஷாட்ல எப்படி என்கிட்ட ஒரு ஷாட் நீ மாட்டுவல்ல, நீ அங்கேயே அது 2வது பாலா இருக்கலாம், 3வது பாலா இருக்கலாம், அது முதல் பாலே இருக்கலாம்.
ஆ, ஆ, ஆ.
ஸோ அதுதான் மேட்டர். அங்கதான் ஆர்ஆர் தெளிவா ஆள், அங்கதான் சஞ்சு சாம்சன் தெளிவா இருக்கிறாரு.
வல வீசி புடிக்கிற மாரி தான் இல்ல.
தன்னானே தன்னானே ரூபிலக்ஸ்.